ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்னதுன்னா, நேற்று தை வெள்ளிக்கிழமை என் வீட்டில் நான் எப்படி வழிபாடு செய்தேன் என்பதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகாலட்சுமி தேவி நம் வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்யணும்னா Lakshmi தேவிக்கு பிடித்தமான பூஜைகள் நாம் செய்யும் பொழுது நம்முடைய வீட்டில் மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக குடியிருப்பாள் என்பது ஐதீகம். இது மறுக்க முடியாத உண்மை. வியாழக்கிழமையே உங்கள் வீட்டையும் பூஜையறையும் சுத்தம் செய்துவிட்டு வெள்ளிக்கிழமை பூஜை செய்வதற்கு தயார் செய்து கொள்ளுங்க. மகாலட்சுமி அம்சமான கல் உப்பு கல் உப்பு வச்சு நம்ம தீபம் ஏற்றும் பொழுது நம்முடைய வீட்டில் மகாலட்சுமி வாசம் நிரந்தரமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. இந்த கல் உப்பு தீபம் வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஏற்றுவதால் நம்ம வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும். இந்த உப்பு தீபம் தினமும் ஏற்றணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தினமும் ஏற்ற வேண்டிய அவசியம் இல்லை. வெள்ளிக்கிழமை மட்டும் ஏற்றினால் போதும். பொதுவாக வீடுன்றது Lakshmi கடாட்சம் நிறைந்திருக்கணும்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன சின்ன விஷயம் நம்ம வீட்டில் செய்யும்போது நம்ம வீட்டில் மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக குடியிருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இரண்டாவது மஞ்ச பிள்ளையார். மஞ்ச பிள்ளையாரும் அதே மாதிரி தான். நமக்கு என்ன வேண்டுதல் நடக்கணுமோ, என்ன நினைத்து அந்த பிள்ளையாரை பிடிக்கிறோமோ கண்டிப்பாக அது நினைத்ததை நடத்தி கொடுக்கும் மஞ்ச பிள்ளையார். இந்த மஞ்ச பிள்ளையாரை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நம்ம செஞ்சு வைக்கணும். பழைய மஞ்ச பிள்ளையாரை தண்ணியில் கரைச்சி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செடியில் ஊற்றிடுங்க. அதே மாதிரி இந்த பிள்ளையார் எத்தனை வாரம் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும் வரை செய்யலாம். அல்லது உங்களால் தொடர்ந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வைக்க முடியும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக பிடிச்சிட்டு வாங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நினைத்த காரியம் நிச்சயமாக நிறைவேறும். அதே மாதிரி உருளி, உருளியில் வந்து டெய்லி நம்ம தண்ணி மாற்றணும். உருளியில் பூக்கள் வந்து மொத மொதல் நாள் வச்ச பூ நல்லா இருந்துச்சுன்னா மறுநாள் அதே பூக்களே யூஸ் பண்ணிக்கலாம். உருளியை நம்ம வீட்டு வாசலில் வைக்கும்போது நம்ம வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும், எதிர்மறை ஆற்றல் விலகும்னு சொல்லுவாங்க. நான்காவது பார்த்தீங்கன்னா கல்வுப்பு. இந்த கல்வுப்பு வந்து நம்ம வீட்டு பூஜையில் எப்பயுமே இருக்கும். இதுவும் அதே மாதிரி தான். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பழைய கல்வுப்பு தண்ணியில் கரைச்சி கால்படாத இடத்துல ஊற்றிட்டு அதுக்கப்புறம் புதிய கல்வுப்பை தான் நம்ம பூஜை அறையில் வைக்கணும். அதுக்குன்னு ஒரு அகல் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த அகல்ல மஞ்சள் நல்லா அப்ளை பண்ணிட்டு ஒற்றைப்படை வர்ற மாதிரி குங்குமம் வச்சுட்டு அதுக்கு அதில் நம்ம கல்வுப்பை நிரப்பி வச்சுக்கணும். சமையலுக்கு பயன்படுத்துகிற கல்வுப்பை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. பூஜைக்கு தனியாக கல்வுப்பு யூஸ் பண்ணிக்கோங்க, சமையலுக்கு தனியாக யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம வீட்டில் விளக்கு ஏற்றுறோம் இல்லையா, அந்த விளக்கு விளக்கு வந்து நீங்கள் எந்த விளக்கு நீங்கள் யூஸ் பண்ணுறங்களா இருக்கட்டும், வெள்ளி விளக்காக இருக்கட்டும் அல்லது பித்தளை விளக்காக இருக்கட்டும் அல்லது மண்ணால் செய்த அகல் விளக்காக இருக்கட்டும், எந்த விளக்கு வைத்து நம்ம ஏற்றினாலும் கண்டிப்பாக மஞ்சள் குங்குமம் வைத்து முதல்ல எண்ணெய் ஊற்றி இரண்டு திரி போட்டு தான் நம்ம தீபம் ஏற்ற வேண்டும். மண்ணால் செய்யப்பட்ட விளக்கை நம்ம ஏற்றும் பொழுது வீட்டில் உள்ள பீடைகள் தரித்திரங்கள் விலகும், வீட்டில் தெய்வ கடாட்சம் நிறைந்திருக்கும்னு சொல்லுவாங்க.
திரியை வந்து ரொம்ப பெருசாகவும் இல்லை ரொம்ப சிறுசாகவும் எரிய விடக்கூடாது. அது மீடியம் சைஸில் வச்சு தீபம் ஏற்ற வேண்டும். அதே மாதிரி பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வந்து கண்டிப்பாக டெய்லி மாற்றணும். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை பஞ்ச பாத்திரத்தை கழுவலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக டெய்லி வந்து வாஷ் பண்ணிட்டு புது தண்ணியை தான் ஊற்றி வைக்கணும். இது வந்து அடுப்படி, நம்ம அடுப்படி வந்து ரொம்ப சுத்தமாக வச்சுருக்கணும். நம்ம பூஜை அறை எவ்வளோ எவ்வளோ சுத்தம் வச்சுருக்கோமோ அதே மாதிரி நம்ம அடுப்படியும் நம்ம சுத்தமாக வச்சுருக்கணும். சமையலறையில் அன்னலட்சுமி வாசம் செய்வாங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம பூஜை அறையில் எப்படி Lakshmi கடாட்சம் நிறைந்திருக்கணும் அப்படின்னு சொல்வோமோ அதே மாதிரி நம்ம அன்னலட்சுமி குடியிருக்கும் இடம் சமையலறை. அந்த சமையலறையை நம்ம நீட்டாக சுத்தமாக வச்சுருக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வெள்ளிக்கிழமை வழிபாடு என் வீட்டில் நான் எப்படி செஞ்சேன்றது உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.